என் ஊர் மணப்பாறை சாமி. ரொம்ப கை கால்லாம் ரொம்ப இதாக இருந்துச்சு, பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் இந்த கோயிலுக்கு 3 மணிக்கு ஐயா கோயிலுக்கு வந்ததுலேருந்து அந்த பாறை சுமைகளை தூக்கங்களை ஐயாவே சொப்பனத்தில் வந்து க்ளீனாக நீ வந்துக்கிட்டே இருற அப்படிங்கிறாரு. அதே மாதிரி வந்துக்கிட்டே இருக்கேங்க ஐயா. வர வர எனக்கு நல்லா நிறைவே தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு சாமி. எந்த குறைகளும் இல்லை. ஐயாருக்கு பகலுக்காக வேலைக்காகத்தான் இன்னமும் வந்துக்கிட்டு இருக்கேன், நீ வந்துக்கிட்டே இருற ஐயா அப்படின்னு தான் சொல்கிறாரு. வந்துக்கிட்டே இருக்கான். அடிக்கடி சொப்பனத்தில் வருவார். இலைகளாகவும் அவரே வந்து வந்து காட்சி அளிக்கிறாரு. எனக்கு வர அவர்கிட்ட வந்த வரையும் நான் இருந்தாலும் கூட என்னை வந்து அவர் இங்கே கூட்டிகிட்டு வந்துடுவார். வந்துக்கிட்டே இருக்கேன். என்னால் முடிஞ்சதை வந்து அவரும் வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காய் வர எந்த குறையும் இல்லாமல் எல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கிறாரு.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் விஜயலட்சுமி. நாங்கள் ஈரோட்டிலேருந்து வரோம். நான் ஒரு இ-சேவை மையம் வச்சு நடத்திட்டுருக்கோம். அக்கா வீட்டு மூலமாக இந்த கோயிலுக்கு வந்தால் எல்லாம் நடக்குன்றதை நான் கேள்விப்பட்டேன். பட் எனக்கு அவ்வளோ நம்பிக்கை எதுலேயுமே டக்குன்னு வராது. சரி, அவங்க சொல்கிறாங்க கேட்போம் அப்படின்றதுனால தான் நான் போன தடவை பௌர்ணமிக்கு நாங்கள் டீமாக வந்தோம் இந்த கோயிலுக்கு. அப்போ கோயிலுக்கு நாங்கள் வரும்போதே அங்கே இருக்கவங்க எல்லாருமே அவங்களுக்கு நடந்த சக்ஸஸ் எல்லாம் எங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது தான், ஓ இது உண்மை தான் போல் அப்படின்னு எனக்கு மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அதே போல் நாங்கள் போன தடவை முடிச்சுட்டு போகிற அடுத்த நாளே எங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸான நியூஸும் கிடச்சிது. அக்கா வீட்டுக்கு சக்ஸஸ் ஆச்சு. அப்போ தான் எனக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை வந்துச்சு. சரி, ஆமாம், இவங்க சொன்னதெல்லாம் உண்மை தான் போல் அப்படின்ட்டு நம்பிக்கை வந்துச்சு. அதனால தான் இந்த தடவை நான் ரொம்ப நம்பிக்கையோடு இது ரெண்டாவது பௌர்ணமியாக நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயிலில் இருக்கவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களோட குறைகள் இதெல்லாம் சரியாயிடுச்சுன்னு சொல்லும்போது எங்களுக்கு பெரிய நம்பிக்கையாக இருக்குது இந்த கோயிலுக்கு. அதே போல் எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சதுனால இந்த தடவை எங்கள் டீம் மூலமாக நாங்கள் அன்னதானத்துக்குரிய ஒரு சிறப்பு பொருளும் அரிசியும் வாங்கி கொடுத்துருக்கோம் நாங்கள் இந்த கோயிலுக்கு. அதே போல் நீங்கள் அனைவரும் இந்த கோயிலில் நம்பிக்கையோடு வந்து வேண்டுதலை வச்சு உங்களுக்கு என்ன முடியுமோ நம்மளுக்கு அன்னதானத்துக்கு நம்ம கொடுத்து உதவுனோம்னா சிறப்பாக இருக்கும் இந்த கோயிலுக்கு.
ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். கரூர் வேலாயுதம்பாளையத்தில் இருக்கோம். நான் டிஎன்பிஎல்ல ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். அங்கே இருக்கிறவங்களே சொன்னாங்க, இந்த கோயிலுக்கு போனோம்னா கொஞ்சம் சக்ஸஸாக நடக்கும் அவங்க சொல்லி, அவங்க மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன், அங்கே ஒர்க் பண்ணுறவங்க மூலமாக. சரி, நாங்களும் வரலான்னு சொல்லி போன மாதம் வந்திருந்தோம். போன மாதம் வந்து வேண்டிகிட்டு போனது ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. இந்த தடவையும் பையனுக்கெல்லாம் ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், எங்கள் பையனும் சரி தங்கச்சி பையன் சரி எல்லாத்துக்கும் கொஞ்சம் வேலை கிடச்சிதுன்னா எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும். நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் இன்னும் 3வது மாதமாக அடுத்த தடவை வந்துட்டு எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்துகிட்டே இருப்போம். அதனால் வர்ற மக்களோட வேண்டுதல்லாம் ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகுதுன்னு சொல்லி தான் நம்மளும் கேள்விப்படுறோம், நடந்ததையும் பார்த்தோம். அதே மாதிரி இனிமேல்ட்டு எங்களுக்கு அடுத்து வர்றவங்ககிட்டையும் நாங்கள் சொல்லுவோம், இந்த மாதிரி இந்த கோயிலோட சக்தியை பெருமைகளை சொல்லுவோம்.
நடந்திருக்கு. அந்த அளவுக்கு கொஞ்சம் சக்ஸஸ் ஆகிருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து ஹரிதாரணி. நாங்கள் வந்து வேலாயுதம்பாளையத்துலேருந்து வரோம். ஆக்சுவலாக இந்த கோயில் பற்றி ஃபஸ்ட்டு கேள்விப்பட்டிருந்தோம். லாஸ்ட் டைம் வந்தோம். அது வந்து ப்ரே பண்ணாங்க. எங்களோட ரிலேட்டிவ் ஒரு பொண்ணுக்காக வேண்டியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஜாதகமே செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து இவர்கிட்ட வேண்டிட்டு போனால் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரியே இங்கே பேசிட்டு போன அந்த அன்னைக்கே அவங்களுக்கு வந்து செட் ஆயிடுச்சு. அதனால சரி செகண்ட் டைமும் வந்து வேண்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு நாங்கள் வர்றது இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. இங்கே வந்ததுக்கப்புறமே எல்லாமே பாசிட்டிவாக தான் நடந்துகிட்ருக்கு. எல்லோரும் நிறைய பேர் நாங்கள் சொல்லி நிறைய பேர் வந்து பார்த்துட்ருக்காங்க.
ஐயா வணக்கம். நான் ஜெயங்கொண்டம் பக்கத்தில் இருந்து வரேன். நான் வந்து ஒன்பதாவது குரு பூஜையிலேருந்து வரேன். ஒன்பதாவது குரு பூஜை, 10வது குரு பூஜை. அடிக்கடி ஐயா வந்து என்னை வந்து அழைப்பார், நானே வருவேன். வந்துட்டு போன பிறகு நல்லா ஒரு எனக்கு ஒரு மன நிறைவு, நிம்மதி கிடைக்கிது. ரெண்டாவது வந்து வியாபாரம்ன்றது நான் நினச்ச மாதிரி அந்த அளவுக்கு எனக்கு வியாபாரமும் இருக்குது. மன உளைச்சலெல்லாம் அந்த அளவுக்கு இருந்துச்சு, இப்போல்லாம் பரவாயில்ல. என் மன திருப்தியாக இருக்குது. அதனால் இன்றைக்கி என் ஃபேமிலியோடு எல்லோரும் வந்திருக்கோம்.
சச்சிதானந்த சர்க்குருவே சரணம். ஐயா வேறு யாரும் இல்லைங்க, முருகர் தான் வந்து மனுஷ ரூபத்தில் வந்து காட்சி கொடுத்துருக்குறாருங்க. உங்களுக்கு எந்த கஷ்டம்னு வந்து ஐயா வாசலில் வந்து நின்னீங்கன்னா உங்கள் பிரச்சனை எல்லாத்தையுமே தீர்த்து வச்சுருவாருங்க. என் வீட்லேயும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு எனக்கு தெரியாது இந்த கோயில் எங்கே இருக்குன்ட்டு. கலசம் டிவியில் பார்த்து தான் வந்து வந்தேங்க. வந்து எந்த அளவுக்கு கஷ்டமாக இருந்துச்சோ அந்த அளவுக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேங்க. அது வெளியில் சொல்ல முடியலை, இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். நீங்கள் மக்கள் எல்லாருமே வந்து ஐயாவோட ஆதரவு பெற்று நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கணுங்க.
சத்குருவே சரணம். என் பேர் வந்து பார்த்தோம்னா சிவராமன். கோயம்புத்தூர் வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்துலேருந்து வரேங்க. இங்கே வந்து பார்த்தோம்னா எங்கள் அம்மா வந்து பார்த்தோம்னா ஒரு முதல் நான் 3 மாதத்துக்கு முன்னாடி வந்துட்டு போனாங்க. தொழில் முடக்கம் கொஞ்சம் இருந்துச்சு. வீட்டில் வந்து பார்த்தோம்னா செய்வினை கோளாறுகள் கொஞ்சம் இருந்துச்சு. இங்கே வந்துட்டு போன வசையில் நம்மளுடைய தொழில் வந்து பார்த்தோம்னா நல்ல ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. ஒய்ஃபுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்ட்டு வந்தோம். இங்கே வந்து சந்தனம் வாங்கி சாப்பிட்டோம். கொஞ்சம் 2 மாதத்துக்கு பாதிக்கு பாதி பரவாயில்ல. ஐயாவோட அருள் வந்து பார்த்தோம்னா எங்களுக்கு நல்ல முறையாக கிடச்சிருக்கு. இதே போல் எல்லாத்துக்கும் ஐயாவுடைய அருள் வந்து சேரணும் அப்படின்ட்டு இந்த கணக்கன்பட்டி பழனிசாமி சத்குரு சுவாமிகள் வடிவாக எல்லாரும் வந்து அருள் பெறணும் அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம், நான் தஞ்சாவூர்லேருந்து வரேன். கோம்பக்காட்டில் இருக்கோம். அடிக்கடி இந்த பூஜைக்கு, பௌர்ணமி பூஜைக்கு அடிக்கடி இங்கே கணக்கம்பட்டிக்கு வருவோம். வந்துட்டு இந்த சாமியெல்லாம் கும்பிடுவோம். நல்லா அற்புதமாக எல்லாம் ஐயா எல்லாமே செய்கிறாரு. அற்புத கடவுள் சர்க்குரப்பா. என்ன கேட்குறோமோ அதெல்லாம் நல்லா முறையாக கொடுப்பாரு. எந்த பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு. எல்லாம் சந்தோஷமாக வரோம். மாதம் மாதம் எல்லாம் வந்து அப்பாவோட அருள்களை பெற்று தரோம். நல்லா அன்னதானம் கொடுக்குறாங்க. நல்ல உணவுகள்லாம் ரொம்ப நல்ல முறையாக கொடுக்குறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பக்தர்கள் வராங்க. நல்ல பிரம்ம தீர்த்தங்கள் கிடைக்கிது. கேன்றதை எல்லாமே போய் குடித்தோம்னா அதெல்லாம் நல்ல முறையில் நல்லா நடக்குது. சந்தனங்கள் கொடுக்குறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
தேவி சோழவந்தான் ஆலாங்கொட்டாரம். நாங்கள் ஒரு 6 வாரம் வந்திருக்கோம். எங்களுக்கு எதையும் நான் ஒரு நல்ல நன்மை தான் நடந்திருக்கு. அதே மாதிரி ஐயாவை நம்பி வந்தால் எதையுமே வெற்றி தான் நடந்திருக்கே தவிர தோல்வி இல்லை.
நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது உடம்புக்கு. அதே மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோமோ, நினச்சி அடுத்தவங்களுக்கு கொடுக்குறோமோ அது நல்லா இருக்குது.
வணக்கம். எங்கள் ஊர் பேர் ஆலங்கொட்டாரம், சோழவந்தான் அருகில் ஆலங்கொட்டாரம். நான் இந்த போன மாதமும் இந்த மாதமும் வாரேன். என் பிள்ளைங்க குணம், என் பிள்ளைங்க பிரச்சனை, என் பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிறவர் எங்கள் அப்பா. எங்கள் அப்பாட்ட வந்தேன். ஓரளவு எனக்கு நிம்மதியும் மன நிம்மதியும் எல்லாம் கொடுக்குறார் எங்கள் அப்பா. அதனால் நான் மாதம் ஒரு கிழமை பௌர்ணமி அன்று நான் வந்து எங்கள் அப்பாவை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு நான் போகிறேன். எங்கள் அப்பா எனக்கு பக்க பலமாக இருப்பார் என்ற நம்பிக்கையில் நான் வரேன். எனக்கு என் பிள்ளைங்க பிரச்சனை பண்ணால் இப்போ ஓரளவு சமாதானமாக இருக்கான். கை கால் தெம்பு, மன நிம்மதி இது கிடச்சிருக்கு எனக்கு. நன்றிங்க சார்.